வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 9வது ஜாதகம். அதாவது 12/11/1998 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 27 வருஷத்தை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது வியாழக்கிழமை, அதாவது தேய்பிற நவமி தேதியில பிறந்த உங்களுக்கு மக நட்சத்திர சிம்மராசி அமையக்கூடிய அமைப்பு. அப்போனா அதுக்கு சந்திராசிரமமா யார் அமைவா அப்படின்னா மீனராசி சந்திராசிரமமா அமையும். மாமி மூமே இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த மக நட்சத்திர சிம்மராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பூராட நட்சத்திர தனுசு ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி மக நட்சத்திர சிம்மராசிலையுமே அமையக்கூடிய அமைப்பு. சரி, மகம் சிம்மத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா மகம் ஜெகமாலுன்னு சொல்லுவாங்க. இந்த மகத்துல பிறந்த பையங்களுக்கு இயற்கையிலே புத்திசாலித்தனம் கொஞ்சம் இயற்கையிலேயே இருக்குங்க. சரிங்களா? அவனுக்கு கல்வி அறிவு மூலியமா கிடைக்கக்கூடியதை விட ஞானத்து மூலியமா கிடைக்கக்கூடியது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கல்வி அவங்க என்னத்துக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வளர்ச்சிக்கு கம்பல்சரி பயன்படுத்துவாங்க. படித்த படிப்புக்கும் அவங்க வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இருக்காது. அதிகபட்சமாக அவங்க சொந்த தொழில் பார்க்கறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அரசு இதில் உயர்ந்த பதவியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய தன்மை எப்பயுமே இந்த சிம்மராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். எங்கே போனாலும் தன்னோட புகழுக்கு இழுக்கு வராமல் அவங்க நடந்துக்கக்கூடிய தன்மையும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். எங்கே போனாலும் அவங்களுக்கு வெற்றி உண்டு, எது தொட்டாலும் வெற்றி உண்டு. சில சமயம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள்னால சறுக்கு பாதையை சந்திச்சாதான் உண்டே அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் இந்த மக நட்சத்திர சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி கேதுவோட தசையை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை ஒரு 20 வருஷமும், சூரிய தசை ஒரு 6 வருஷமும் இப்போதைக்கு தசாபுத்தி நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேத்துக்கு சந்திர தசையை நீங்கள் தொட்டிருப்பீங்க. இந்த சூரிய திசையை தொட்டவங்களுக்கு எந்த லக்கணமெல்லாம் பாதகத்தை கொடுக்கும் அப்படின்னோம்னா, ஒன்று மகர லக்கணம், இன்னொன்று மீன லக்கணம். இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்களை மட்டும் குடும்ப சங்கடத்தையும் பிரச்சனையும் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய அமைப்பு. இந்த சூரிய திசை சந்திச்ச நீங்கள் சில சமயம் இடம் சம்மந்தப்பட்டதோ வீடு சம்மந்தப்பட்டதோ வாங்கக்கூடிய யோகத்தை அந்த சூரிய திசை உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேத்துக்கு இந்த சூரிய திசையப்ப தந்தை உயிரோடு இருந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? அடுத்து வர சந்திர தசை கேதுவோட சாரங்கிறதுனால ராகு கேது தோஷம் இருக்கவங்க நீங்களும் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் இந்த நாடி முறைப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்காக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களும் டிரைவிங் சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. சொந்த தொழில் நீங்கள் 30 வருஷம் வரைக்கும் பண்ணக்கூடாது. 30 வயசு முடிஞ்சதுக்கப்புறம் சொந்த தொழில் ஆரம்பிங்க, தாராளமாக வெற்றியை சந்திப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதும், அம்மா நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. நாளைக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் மனைவிக்கும் சண்டைகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். உங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், சில சமயம் கைகால் உடைய வேண்டிய சூழ்நிலையும் கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள், தலக்கணம் பிடிச்ச பைய அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. மனைவியும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்சவ, அவ எடுக்கிறது தான் இறுதியான முடிவுனே இருப்பா. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இது சண்டைகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு உண்டான மனைவியும் நீங்களும் அதிபயங்கர புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையும் கொஞ்சம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி தான், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளை இது ஏற்படுத்தும். முதுகு தண்டுவட பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கலாம். சில சமயம் ரத்த குறைபாடு பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு, டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கும். நீங்கள் சமைச்சிங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இப்போ கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, இன்னும் 1.5 வருஷம் கழிச்சு ஒரு வருஷ காலத்துக்கு உங்களுக்கு திருமணம் அமையாதவங்களுக்கு திருமணத்தையும், மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கு மறுமண யோகத்தையும் அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. இப்போ வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதை எடுக்கலாமான்னு தாராளமாக எடுக்கலாம், தாராளமாக எடுங்க. மேலும் வேறு தகவல்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.